தக்காளி கன்று வந்து அப்படியே வெயில் அடிக்கிற வெயிலுக்கு எவ்வளோ தண்ணி ஊற்றினாலும் அப்படியே இது பண்ணி போயிடுதுங்க. அவ்வளோ வெயில் அடிச்சுக்கிட்டு இருக்குது. இப்போ தான் பிஞ்செல்லாம் இப்போ தான் பிஞ்சு வேறு இருக்குது. நிறைய பிஞ்சு பூவெல்லாம் விட்டுருக்கு. நான் என்ன பண்ணேன், 2 கன்று தான் வச்சேன். அதுலேருந்து இவ்வளோ தக்காளி பழம் பறிச்சாச்சு. ஒரு 2 மாதமாகவே பறிச்சுக்கிட்டு இருக்கேன் நான். நிறைய காய் இருந்துச்சு. இப்போ சின்ன சின்னமாக பெருசு பெருசாக இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் சின்ன சின்னமாயிட்டு இருந்தாலும் நல்லா சத்தான பழங்க. எருவு மட்டும் தான் போட்டேன், தண்ணி தான் விட்டேன். வேறு எதுவுமே இதுக்கு ரசாயனம் எதுவுமே சேர்க்கலை. அதனால் நல்ல சத்துக்கள் இருக்கும் அதில். அதனால் ஒரு பழம் போட்டாவே போதும். நான் சின்ன சின்னமாக இருந்தாலும் ஒன்று தான் போடுவேன். இப்படி சமைச்சிட்ருக்கேன். நீங்களும் தக்காளி அது மாதிரி உற்பத்தி பண்ணி, தக்காளி காய் வந்து மாதம் சீசன் எதுவுமே கிடையாது, எல்லா நாளையிலுமே காய்க்கும். தண்ணி மட்டும் நிறைய விடணும். காய் அதுக்கு தகுந்த மாதிரி விடும். நம்ம வந்து கிராமப்புறத்துலையெல்லாம் நல்லா வளர்க்கலாம். தோட்டம் வைக்கிறதுக்கு தக்காளியை தான் ஃபஸ்ட்டு வைப்பாங்க. அது மாதிரி தக்காளி, கத்தரி, வெண்டி இந்த மாதிரி ஊன்றது. தக்காளி பழம் நிறைய காய்க்கும். நான் இது இப்போ இது பண்ணிக்கிட்டு இருக்கையிலே எங்கிட்ட கன்று போடணும். இப்படிமா பண்ணிக்கிட்டு தான் செய்ய போகிறேன் நான். அப்படியே பறிச்சுக்கிட்டு இந்த மாதிரி பயன்படுத்திக்கலாம்னு நினச்சிட்ருக்கேன். நீங்களும் இந்த மாதிரியே செய்யுங்க. இது என்ன, நம்ம டவுனில் இருக்க நீங்களாக இருந்தால் ஒரு தொட்டி தான் பாருங்க. இந்த மாதிரி வரையிலே செவந்து, இந்த செவந்து வரையிலே இப்படி செவந்து வரையிலே பறிச்சிடணும். அது வந்து இதாயிரும். அப்புறம் வந்து பழுத்துரும். அது நாளைக்கு நாளை கழிச்சு பழுத்துரும். அது மாதிரி இல்லைன்னா அணில் வந்து கடிச்சிட்டு ஓடி போயிடுது. அதனாலே நான் செவக்க செவக்க இந்த பாருங்க, இப்படி செவந்த காயாக இருக்கா, இன்னும் நாளைக்கு வைக்கலாம் அதை. இந்த மாதிரி கீழே பறித்து பறித்து வச்சிட்றது. தொட்டியில் வந்து விதையை போட்டிங்கன்னாவே அப்படியே முளைச்சிரும். அதுலேயுமே நம்ம போய் இன்னும் இதில் எல்லாம் பார்த்திங்கன்னா மார்க்கெட், அதாவது இந்த சந்தையில எல்லாம் பார்த்திங்கன்னா தக்காளி கன்று அப்படியே கட்டு கட்டாக விற்கிறாங்க. அது கூட பொழைக்கும். நான் இது விதை போட்டது தான். தக்காளியை அது மாதிரி வாங்கியாந்து நம்ம வைக்கலாம். அந்த மாதிரி வாங்கியோட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நல்ல தக்காளி பழம் இல்லாமல் எதுங்க செய்கிறோம்? எல்லாமே தக்காளி தான். தக்காளி சேர்க்கக்கூடாதுன்னு இருந்தாலும் ஒன்றே ஒன்றாவது சேர்த்துக்கிறோம். வெயில பார்த்திங்களா, வெயில் வந்துட்டு அவ்வளோ கொளுத்து கொளுத்திக்கிட்டு இருக்கு வெயில். எவ்வளோ தண்ணி ஊற்றுனாலும் இந்த வெயிலில் எவ்வளோ தண்ணி ஊற்றுனாலும் தாங்க மாட்டேங்குது. இந்த மாதிரி பறித்து நீங்களும் தக்காளியே எடுத்துக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிச்சின்னா உங்களுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ஃபுல் வீடியோவும் பாருங்கள்.